Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித் ரணில் இணைவு காலத்தின் தேவை, நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. இலவச கல்வி முறையை அச்சுறுத்தலுக்குள்ளாக்கும் புதிய கல்வி சீர்திருத்தம் எதிர்க்குமாறு பல்கலைக்கழக மாணவர் கூட்டமைப்பு பொதுமக்களுக்கு அழைப்பு. வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு எதிர்வரும் 10 நாட்களுக்குள் 5 மில்லியன் உதவித்தொகை அரசாங்கம் உறுதி. சம்மாந்துறை நீதவான் பதவி நீக்கம், களஞ்சிய சாலை பொருட்களை மோசடி செய்த குற்றச்சாட்டில் நடவடிக்கை. வெனிசுலாவிற்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்கவும் இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தல். அவசரமாக நாளை கூடவுள்ள ஐக்கிய நாடுகள் சபை வெனிசுலா சம்பவத்தை அடுத்து நகர்வு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும், மாற்றீடாக எந்த சட்டமும் தேவையில்லை என்று தீவிரமாக இருந்த ஜேவிபியினர் தற்போது ஆட்சிக்கு வந்ததும் இருப்பதை விட மோசமான ஒரு வரைவை முன்வைத்திருப்பது நகைப்புக்குரிய விடயம் என தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். வவுனியா அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டம், பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும் என்று எங்களை விட தீவிரமாக இருந்தவர்கள் இந்த JVP கட்சியினர். கடந்த காலங்களிலே CTA என்று ஒன்றும் பிறகு ATA என்று ஒன்றும் மாற்று வரைவுகள் எல்லாம் வந்த வேளைகளிலே இந்த JVP கட்சியினர் அந்த கூட்டங்களுக்கு கூட வர மாட்டார்கள். அது மாற்று சட்டம் தேவையில்லை, நாங்கள் அதில் பங்கு பெற்ற மாட்டோம் என்று சொல்வார்கள். நாங்களும் அதே நிலைப்பாட்டிலே தான் இருந்தோம். ஆனால் வருகிற சட்டத்திலே இருக்கிற சில வீரியங்களை குறைப்பதற்காக நாங்கள் அந்த கூட்டங்களிலே பங்கு பெற்றிருக்கோம். ஆனால் அவர்கள் அதற்கு கூட வரமாட்டார்கள். எங்களோடு சேர்ந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவதற்காக நாங்கள் நடத்தின போராட்டம் 25 மாவட்டங்களிலே நடத்த ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் அவர்களுடைய மிக முக்கியமான ஒருவர் பங்கு போட்டிருந்தார். பல ஊடக சந்திப்புகள் நடத்தப்பட்டிருக்கின்றன, எல்லாவற்றிலையும் அவர்கள் பங்கு போட்டிருந்தார்கள். திட்ட தெளிவாக இது முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும், இதுக்கு மாற்றீடாக ஒரு சட்டமும் இயற்றப்படக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அரசாங்கத்துக்கு வந்தவுடனே இருக்கிறதை விட மோசமான ஒரு வரைவு இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. மாற்றீடான ஒரு சட்டமாக சொல்லுவாங்க. பயங்கரவாதத்தில இருந்து அரசை பாதுகாக்க வேண்டாம். அரசை இது ஒரு நயப்புக்குரிய விடயம். மக்களை பாதுகாக்கிறதுக்கு இல்லை, அரசை பாதுகாக்கிறதுக்கு, பயங்கரவாதம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு சட்டம் மூலத்தை கொண்டு வந்தாங்க. இது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அதில் இருக்கிற பல விடயங்கள் சம்பந்தமாக கட்சி சில கலந்துரையாடல்களை நடத்தும், தெளிவுபடுத்தல்களை நாங்கள் சில நிபுணர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய கொள்கை ரீதியாக இப்படியான மாற்றீடான ஒரு சட்டம் தேவையில்லை, இருக்கக்கூடாது, அதை முற்றாக எதிர்க்கிறோம். அது நீங்கள் இவ்வளவு காலமும் வைத்திருந்த அதே கொள்கையோடு நாங்கள் இப்பொழுதும் பயணிக்கிறோம் என்பதை அரசாங்கத்துக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம்.
அம்பாறை சம்மாந்துறை நீதிமன்ற நீதவானாக கடமையாற்றி வந்த JPA Ranjithkumar நீதிச்சேவை ஆணைக்குழுவினால் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
பதவி நீக்கம் செய்யப்பட்ட நீதவான் JPA Ranjithkumar இதற்கு முன்னர் களுவாஞ்சிக்குடி நீதிமன்ற நீதவானாக கடமையாற்றிய காலப்பகுதியில் நீதிமன்றத்தின் களஞ்சிய சாலையில் இருந்த சான்று பொருட்கள் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற களஞ்சிய சாலையில் இருந்த பொருட்களை மோசடி செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அங்கு கடமையாற்றிய பதில் பதிவாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளை தொடர்ந்து நீதிச்சேவை ஆணைக்குழு சம்மாந்துறை நீதிமன்ற நீதவானாக கடமையாற்றி வந்த JPA ரஞ்சித்குமாரை கடந்த 2026 1/2 தேதி முதல் பதவி நீக்கம் செய்துள்ளது. இதேவேளை சம்மாந்துறை நீதிமன்றத்தின் புதிய நீதவானாக நூர்தீன் முகமது சர்ஜூன் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் நாளை தனது கடமைகளை பொறுப்பேற்கவுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் இணைவை தாம் சுப செய்தியாக பார்ப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் இணைவு மற்றும் சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் குறிப்பிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரு கட்சிகளின் இணைவு அரசியலில் இடம்பெற வேண்டிய முக்கியமான விடயமாகும் என்றும் கட்சிகள் இணைந்து கூட்டணிகள் அமைக்கப்பட வேண்டியது காலத்தின் தேவையாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்காவில் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை எதிர்க்குமாறு அனைத்து பல்கலைக்கழக மாணவர் கூட்டமைப்பு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது.
இலங்கையின் இலவச கல்வி முறையை அச்சுறுத்துவதாகவும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களை ஓரங்கட்டக்கூடும் என்றும் கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கீழ் ஊக்குவிக்கப்படும் கல்வி சீர்திருத்தங்கள் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரால் பின்பற்றப்பட்ட கொள்கைகளுடன் ஒத்துப்போகின்றன என்றும் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் கூட்டமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. நவீனமயமாக்கல் மற்றும் மறுசீரமைப்பு என்ற போர்வையில் சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. அத்துடன் சீர்திருத்தங்களின் வெளிநாட்டு நிதியுதவி கூறுகள் குறித்தும் கூட்டமைப்பு கவலைகளை எழுப்பியது. கல்வி மறுசீரமைப்புடன் தொடர்புடைய திட்டங்களில் சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி இருப்பதாக கூட்டமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது.
இலங்கையில் டிட்வா புயலால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு வழங்கப்படும் 50 லட்சம் ரூபாய் கொடுப்பனவை ஜனவரி மாதத்தின் முதல் 10 நாட்களுக்குள் வழங்க ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்காவின் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அனர்த்தம் இடம்பெற்று ஒரு மாதம் கடப்பதற்கு முன்னர் சேதமடைந்த வீதிகளில் 99% புனரமைத்து முடிக்க தமது அரசாங்கத்தால் முடிந்துள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். வீடுகளை முற்றாக இழந்தவர்கள் ஒரு வருடம் முடிவதற்குள் தமக்கான வீட்டை அமைத்துக் கொள்ள உதவுவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பல பிரதேசங்களைச் சேர்ந்த மக்களும் விவசாயிகளும் தமக்கேற்பட்ட சேதங்களுக்கான நட்டஈடு இதுவரை உரிய முறையில் கிடைக்கவில்லை என சுட்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அனர்த்தத்தின் போது மகமன் கடவள குளம் பெருக்கெடுத்ததால் வெள்ளத்தில் மூழ்கிய தமது வீடுகளுக்கு இதுவரை 25,000 ரூபாய் அடிப்படை நட்டஈடு கூட கிடைக்கவில்லை என மகமன் கடவள கிராம மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். வெள்ளம் காரணமாக அப்பகுதியில் 150க்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் மூழ்கி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு சட்டவிரோதமாக 5 கோடிக்கும் அதிகமான பெறுமதியுடைய தங்க ஆபரணங்களை கடத்த முயன்ற இலங்கை தனியார் நிறுவன விமான பணிப்பெண் ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
5,90,00,000 ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்களே இவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கைது நடவடிக்கையானது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்டவர் கொழும்பைச் சேர்ந்த 27 வயதுடைய விமான பணிப்பெண் என தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்திலிருந்து விமான குழுவினருக்கான வெளியேறும் வாயில் வழியாக வெளியேற முயன்ற போது அவரின் பயணப்பொதியில் குறித்த தங்க ஆபரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அவரின் பயணப்பொதியில் 1 கிலோ 163 கிராம் எடையுள்ள நகைகள் மற்றும் தங்க பிஸ்கெட்டுகள் என்பன காணப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர்.
திருகோணமலை நிலாவளி அடம்போடை பகுதியில் சிறு மீன்பிடி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்குமாறு கோரி கொழும்பு குற்றவியல் திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
எமது மீனவர்கள் சுமார் 400 450 மீனவர்களை கொண்டு இயங்கக்கூடிய எமது சங்கம் பெருமொரு இக்கட்டான சூழ்நிலைக்கு முகம் கொடுத்துள்ளது. என்ன காரணம் என்று கேட்டால், எமது தொழில் செய்யக்கூடிய எமது சிறுகடல் பகுதிக்கு சுமார் 150 160 ஏக்கருக்கும் மேற்பட்ட காணியில் தனக்கு உறுதி இருப்பதாகவும் அனுமதி இருப்பதாகவும் கூறிக்கொண்டு அவ்விடத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக தனிநபர் ஒருவர் எமது மீனவர்களுக்கு எதிராக பல விதிகளிலும் பல கஷ்டங்களையும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையையும் கொடுத்து கொண்டுள்ளார். எனவே இவ்விடயம் சம்பந்தமாக உரிய அதிகாரிகளுக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கோம். ட்ரிங்கோவில் திருகோணமலையில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அதிகாரிகளிடமும் எழுத்து மூலியமான முழுமையான ஆவணங்களை நாங்கள் 6 மாதத்துக்குள்ளால சேர்த்தோம். ஆனால் இன்றைய வரை தினமும் இந்த சம்பந்தமாக எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் கள விஜயமோ மேற்கொண்டு அந்த விடயத்தை சம்பந்தமாக பார்த்து எங்களோட மீனவர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த அசௌகரியமான விடயத்தை சந்தித்து மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. உண்மை தன்மை அறிந்து இன்றைய தினம் வரைக்கும் எங்களுக்கு எந்த விதத்திலையும் இவங்கள் ஒரு தீர்வை பெற்றுத்தரல. அந்த அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதை கருத்தில் கொண்டு நாங்கள் கொழும்பு நோக்கி இந்த விடயத்தை முக்கியமான பல அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா தான் இதுக்கு ஒரு சரியான தீர்வை பெற்றுக்கொள்ளும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு நாங்கள் கொழும்புக்கு வந்து நிர்வாகம் என்றது தலைவர் செயலாளர் கொழும்புக்கு வந்து இன்றைய தினம் குற்றவியல் திணைக்களத்தில் எங்களோட ஒரு முறைப்பாடு, எழுத்து மூலியமான ஒரு முறைப்பாடு செய்தோம்.
வெனிசுலாவில் சமீபத்திய அரசியல் பதற்றங்கள் மற்றும் அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கைகளால் இந்தியர்கள் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்கும்படி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது.
வெனிசுலா அதிபரும் அவரது மனைவியும் நாடு கடத்தப்பட்டதாகவும் வெனிசுலா நாட்டை அமெரிக்கா நிர்வாகம் செய்யும் எனவும் அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். இதனால் அங்கு அவசர நிலை பிரகடனம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையால் சர்வதேச அரசியலில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வெனிசுலாவில் சமீபத்திய அரசியல் பதற்றங்கள் மற்றும் அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கைகளால் இந்தியர்கள் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்கும்படி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. வெனிசுலாவில் உள்ள இந்தியர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும், கராகஸில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தொடர்பில் இருக்கவும், அவசர தொடர்பு எண்களை பயன்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகின்றார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெனிசுலாவில் அமெரிக்காவின் நடவடிக்கை குறித்து கலந்துரையாட திங்கட்கிழமை அவசர கூட்டத்தை நடத்தப்போவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் பங்கேற்க உள்ளவர்கள் தொடர்பில் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் இதில் கலந்து கொள்ள வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பாதுகாப்பு ஆணையத்தின் நிரந்தர உறுப்பினர்களான ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதரவுடன் கொலம்பியா கூட்டத்தை முன்னெடுக்குமாறு கோரியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோவுக்கு கடுமையான எச்சரிக்கையினை விடுத்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் குறித்த விடயங்களை மேற்கோட்காட்டி இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வெனிசுலாவின் தலைவர் நிக்கோலஸ் மடுரோவை அமெரிக்கா ஒரு பெரிய அளவிலான ராணுவ நடவடிக்கையில் தற்போது நாடு கடத்தியுள்ள பின்னணியில் குறித்த எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. இந்த நடவடிக்கையால் ஏற்படும் எந்த விளைவுகளும் குறித்து கவலைப்படவில்லை என்று கொலம்பிய ஜனாதிபதி கிறிஸ்டோபோ பெட்ரோ சமீபத்தில் கூறிய கருத்துக்கள் குறித்து கேட்டபோது செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்ப் நேரடியாக பதிலளித்தார். குஸ்டவோவுக்கு கொகைன் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் உள்ளன. அவர் கொகைன் தயாரிக்கின்றார் என குற்றம் சுமத்தியுள்ளார். அவர்கள் அதை அமெரிக்காவிற்கு அனுப்புவதாகவும் எனவே குஸ்டவோ தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எனவும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சஜித் ரணில் இணைவு காலத்தின் தேவை, நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. இலவச கல்வி முறையை அச்சுறுத்தலுக்குள்ளாக்கும் புதிய கல்வி சீர்திருத்தம் எதிர்க்குமாறு பல்கலைக்கழக மாணவர் கூட்டமைப்பு பொதுமக்களுக்கு அழைப்பு.
வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு எதிர்வரும் 10 நாட்களுக்குள் 5 மில்லியன் உதவித்தொகை அரசாங்கம் உறுதி. சம்மாந்துறை நீதவான் பதவி நீக்கம். களஞ்சிய சாலை பொருட்களை மோசடி செய்த குற்றச்சாட்டில் நடவடிக்கை. வெனிசுலாவிற்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்கவும் இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தல். அவசரமாக நாளை கூடவுள்ள ஐக்கிய நாடுகள் சபை வெனிசுலா சம்பவத்தை அடுத்து நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.